Bigg Boss Tamil Season 8 மூணாவது ப்ரமோல Sachana அவர்கள் அவங்க வந்து அழுதது என்ன மட்டும் ஏன் குறை சொல்றீங்க அப்படின்னு கேட்டது, அது வந்து லைவ்ல வந்து போயிருக்கு, எபிசோட்லையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து மனசாட்சிப்படி நான் வந்து கேட்குறேன், மூணு மூணு பேர் வந்து போறாங்க. பாய்ஸ்ல இருந்து 3 பேர், கேர்ள்ஸ்ல இருந்து 3 பேர். பாய்ஸ்ல இருந்து Muthukumaran அவர்கள், தீபக் அவர்கள், விஷால் அவர்கள். கேர்ள்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள், அன்ஷிதா அவர்கள், அடுத்தது வந்து நம்மளுடைய Sachana அவர்கள். அதுல Muthukumaran அவர்கள் அழகாக ஒவ்வொரு பாய்ஸும் வந்து முக்கியமா தீபக் அவர்கள்ட்ட சொல்றாங்க, முக்கியமான பொருட்களை மட்டும் நீங்க எடுங்க, ஏன்னா அது வந்து விலை உயர்ந்த பொருட்களா இருக்கும், அது நமக்கு தேவையான பொருட்கள். விஷால் அவர்களை வந்து அந்த சிற்றுண்டிகள் அதுகளை வந்து எடுக்க சொல்றாங்க. அப்ப தீபக் அவர்கள் மெயினா எடுக்கிற விடயங்களை முத்துக்குமரன் அப்படியே கணக்கு போட்டு கொண்டு வாராரு. பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பெல்ல வந்து அடிக்கப்படும் அப்படின்னு. அப்ப முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த அறிவு, அந்த தெளிவு, ஈவன் ஜாக்லினுக்கு கால்குலேட்டர் என்னன்னு ஒன் பண்றேன்னு கூட தெரியல. அப்ப முத்துக்குமரன் அழகா வந்து ஒரு லீடர்ஷிப் எடுத்து அதை ஹேண்டில் பண்றாரு. பாய்ஸ் டீமுக்கு பிரிச்சு கொடுக்கப்படுது. அவங்க வந்து அந்த சரியான தொகைக்குள்ள அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கூடி இருந்தாலும் அது வந்து அந்த சிற்றுண்டிகள்ல இருந்து கழிக்கப்பட்டது. இங்கால வந்து கேர்ள்ஸ் இதுல வந்து அப்படியே ஜாக்லின் எதுக்கு கால்குலேட்டர் கையில வாங்கினாங்க அப்படின்னே தெரியல. 3 பேர் போறாங்க, அந்த 3 பேருமே அந்த பொருட்களை இஷ்டத்துக்கு எடுத்து வைக்கிறாங்க. அதுலயும் அந்த ஜாம் விடயம் வந்து பாத்தீங்கன்னா Sachana சொல்றாங்க, நான் ஒண்ணு எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அன்ஷிதா அவர்கள் வந்து 2 வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஜாக்லினும் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்தாங்க. ஸோ அப்போ இதுல வந்து இப்ப Sachana அவர்களை குறை சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்றத நான் வந்து மனசாட்சிப்படி கேட்கிறேன். நீங்க உங்களுடைய மனசாட்சிப்படி முடிந்தா பதில சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இப்போ லீடர்ஷிப் தலைவர் அப்படின்றவங்க வந்து இன்னொருத்தங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காக செய்யறது வந்து தலைவர் இல்லை. அவங்க தலைவர் அப்படின்னுக்குள்ள அவங்க சொல்றத அடுத்தவங்களை செய்ய வைக்கிறது தான் அந்த லீடர்ஷிப்போட ஒரு மெயின்டைன் இது முன் நின்று நடத்துறது அப்படி என்பது. அப்ப ஆனந்தி அவங்க மஞ்சரி அவங்க சொல்லுவாங்க, Sachana எல்லாத்துக்கும் நான் வந்து முன்னுக்கு போகணும் முன்னுக்கு போகணும் அப்படின்னு கேட்கக்குள்ள விடுறேன் அப்படின்னு. உங்களுக்கு வந்து அப்பவே இந்த பொண்ணு வந்து இப்படி இதற்கு முதல் எல்லாம் குழப்புறாங்க அப்படின்னு தோணி இருந்தா நீங்க ஸ்ட்ரிக்டா நின்று இல்லம்மா இது வந்து முக்கியமான ஒரு விடயமா அப்படின்னு நீங்க போயிருக்கணும், இல்லை வேற நபர்களை விட்டுருக்கணும். நீங்க எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணி போட்டு உங்க பக்கம் பவர் இருக்கக்குள்ள அதையும் யூஸ் பண்ணாம அதுக்கப்புறம் Sachana அவர்களை குறை சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? ஃபர்ஸ்ட் இந்த விடயத்துல, இந்த இன்னைக்கு மூணாவது ப்ரோமோல நீங்க பார்த்த விடயத்துல Sachana மீது பிள்ளை இருக்கான்னா இல்ல. ஈவன் Sachana அந்த ஜாம் நான் ஒன்று எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 2 ஜாம் வந்து எக்ஸ்ட்ராவா எடுத்து வச்சிருக்காங்க. சரியா? 3 பேர் போய் 3 பேரும் ஒரே வேலையா வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப இது யாரோட பிள்ளை? இதுல வயசுப்படி பார்த்தா கூட ஜாக்லின், அன்ஷிதா, Sachana அப்படின்னு தான் வருது. அப்ப வயதுல மூத்தவர்களுக்கே அந்த அறிவு இல்லை அப்படின்னுக்கல 20 வயசு பொண்ணு, அதுவும் அவங்களோட தங்கச்சி ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க, Sachana அவர்கள் வந்து ஒரு 10 மாசத்துல பிறந்தவங்க அப்படின்னு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள நீங்களே கரெக்டா பண்ணல, அப்ப அந்த பொண்ணு கரெக்டா பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எப்படி? இன்னொரு முக்கியமான விடயம், சாச்சனாவை கழுவி ஊத்துற மக்கள்கிட்ட விஜய் சேதுபதி அவர்கள் ஃபேவரிசம் பண்றாரு அப்படின்னு சொல்ற உங்கள்கிட்ட சௌந்தர்யா 10 லட்சத்துக்கு கிட்ட பிஆர் டீமை கொடுத்து பிஆர் டீமை வச்சிருக்காங்க. ஜாக்லின் 7-8 லட்சத்துக்கு கிட்ட வச்சு அவங்கள பத்தி பேசுறதுக்குன்னே ஒரு எல்லா சோசியல் மீடியாலையுமே ஃபேன் பேஜஸை வந்து உருவாக்கி இருக்காங்க. இதுக்கு முதல் இல்லாதது இப்போ வந்து இருக்கு. அருண் அவர்களுக்கு அர்ச்சனா அவர்கள் வேற லெவல்ல பிஆர் வேலை வந்து பாக்குறாங்க. ராணவுக்கே வந்து பிஆர் இது இருக்கு. அப்ப அவங்களுடைய தவறுகள் வந்து மறைக்கப்படுது. இந்த பொண்ணு சும்மா ஒரு விடயம் பண்ணாலும் அதை வந்து இவங்களுடைய பிஆர்கள் ஒரு குறையா சொல்லிக்குள்ள இந்த பொண்ணு பண்ணாத தப்புக்கு எதுக்கு மக்கள் செல்வன் வச்சு செய்யணும்? இப்ப பிஆர் டீம் உங்களை காப்பாத்திக்குள்ள மக்கள் செல்வன் உங்களை காப்பாற்றல என்ன தப்பு? முடிஞ்சா பதில சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Sachana மேல எந்த தவறுமே இல்லை. அதே நேரத்தில் Muthukumaran ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எபிசோடும் ஒவ்வொரு டாஸ்க்லையும் ஒவ்வொரு விடயத்திலையும் அவரே உள்ளுக்குள்ள இருக்க எல்லாரையும் விட சிறந்தவர் அப்படி என்பதை வெளிச்சம் போட்டு காமிக்கிறாரு. இன்னைக்கு முத்துவோட திறமை, அந்த தெளிவு, அந்த லீடர்ஷிப், அவர் கல்குலேட்டர் இல்லாமலே அவர் அந்த கணித்த விதம், அதெல்லாம் அருமையிலும் அருமை. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மனசாட்சி படி உங்களோட பதிலை சொல்லுங்க. நன்றி.